Idiyappam செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குகிற அரிசி மாவு தான். உப்பு கொஞ்சம், தேங்காய் துருவல், வார்ம் வாட்டர் கொஞ்சம், எல்லாம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு, இடியாப்பம் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கு தட்டுகள்லாம் அது போல் இருக்கும். ஸோ அதிலெல்லாம் நம்ம எண்ணெய் தடவி வச்சு இது போல் அடுக்கணும். இடியாப்பத்தை புழிஞ்சு இது போல் அடுக்கணும். அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். நாலு தட்டு இருக்குது. இது போல் ஸ்டாண்டு கடையில் கிடைக்கும். ஸோ இது போல் ஒரு இதை வச்சு தான் நம்ம இடியாப்பத்தை புளிய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன தட்டு இருக்கும், சின்ன சின்ன ஹோலாக இருக்கும். அதை யூஸ் பண்ணி நம்ம புளிய போகிறோம். ஸோ உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு நம்ம வார்ம் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இழுத்து பிசையணும். அது வந்து கையில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இழுத்து பிசையணும். அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. ஸோ கையில் ஒட்டுதா பாருங்கள், இல்லை. இதுதான் அதோட பதம். ஸோ இது போல் ஒரு பெரிய குக்கர் எடுத்துகிட்டு இந்த ஸ்டாண்டை உள்ளே வச்சு நம்ம இடியாப்ப மாவை உள்ளே பிழிஞ்சு விட்டு வேக விடணும். ஸோ அதில் கொஞ்சம் முதல்ல அடுப்பில் வச்சு கொஞ்சம் தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த இதிலலாம் நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் சைட்ஸ்லலாம் ஒட்டாமல் இருக்கும். அந்த தட்டுகள்லேயும் நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கணும். இதுலேயும் நம்ம எண்ணெய் கொஞ்சம் தடவணும். அப்போ தான் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். லேசாக தடவுனா போதும், ரொம்ப நிறையா தடவ வேணாம். அது போல் நல்லா மூடிக்கிட்டு இடியாப்ப மாவை கொஞ்சம் எடுத்து உள்ளே போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எடுத்து நல்லா ஃபுல்லாக ரொப்பிக்கிட்டு நம்ம அடுத்து அந்த தட்டுகளில் இடியாப்பத்தை புளிய போகிறோம். ஸோ இது போல் நல்லா டைட்டாக மூடிக்கிட்டு, ரொம்ப ஈஸி. இது போல் ஒன்று வாங்கினீங்கன்னா ஈஸியாக புழிஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி தட்டுகளில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் லேசாக தடவிட்டு இது போல் புளியணும். ஸோ இது போல் நாலு தட்டுலேயும் புழிஞ்சு நம்ம அந்த ஸ்டாண்டில் உள்ளே அடுக்கணும். அது எப்படி வருதுன்னு காட்டுறேன். இது போல் அடுக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் பாருங்கள், நல்ல கேப் இருக்குது. ஸோ இது போல் வச்சு இதை எடுத்து நம்ம அந்த பெரிய குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, கொதிக்க விட்ருக்கோம்ல, அதுக்குள்ளே வைக்கணும். ஸோ இடியாப்பம் ரெடியாகி வந்துருச்சு. எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு தேங்காய் துருவல், சுகர் எல்லாம் வச்சு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப தேவாமிர்தமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு.
இப்போ பார்த்து முடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Happy cooking, share happiness and spread positivity. Thank you guys.